அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் கடவுளிடம் ஆசீர்வாதம் வாங்குவது போல கனவு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கனவுகள் என்பது நம் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களையும் எடுத்துரைப்பது என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நாம் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒரு பலன் இருக்கும். அந்த வகையில் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குவது போல கனவு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாம் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது போல கனவு கண்டால் உங்களுக்கு மனதில் இருந்து வரும் கவலைகள், கஷ்டங்கள் குறையப் போகிறது என்று உணர்த்துவதாகும். உங்கள் மனதில் எந்த விதமான கவலைகள், கஷ்டங்கள், மன வலிகள் போன்ற எண்ணங்கள் இருந்தால் அது விரைவில் தீர்ந்துவிடும் என்பதை குறிக்கிறது. அது மட்டுமில்லாமல் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மற்றவர்கள் மூலம் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம், செயல் நல்ல முறையில் நடக்கும். எனவே ஆசீர்வாதம் வாங்குவது போல கனவு வந்தால் இனி உங்களுக்கு அனைத்துமே நன்மையாக நடக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பொதுவாக நீங்கள் கனவு காண்பது கனவு காணும் நேரத்தினை பொறுத்து பலிக்கும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் தெரியவில்லை என்றால் குறைந்தது ஒரு வருடத்திற்குள் அதற்கான பலன் கிடைக்கும். நீங்கள் கனவு காணும் நேரத்திற்கான பலனை தெரிந்து கொள்ளுங்கள். இரவு பத்தரை மணி முதல் ஒன்றரை மணி வரை நீங்கள் கனவு கண்டீர்கள் என்றால் ஒரு மாதத்திற்குள் பலிக்கும். நள்ளிரவு ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை கனவு கண்டால் அது பத்து நாட்களில் பலிக்கும். அதிகாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை கனவு கண்டால் அன்றைய நாளிலேயே பலிக்கும். அதனால்தான் காலையில் கண்ட கனவு பலிக்கும் என்று கூறுவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தொடர்ந்து சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க.